ராமராமா. 19ஆம் தேதி அக்டோபர் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பானுவாசரக தேய்பிறை கிருஷ்ணபக்ஷ திரையோதசி பகல் 3 மணி 3 நிமிடம் வரை, பின்பு சதுர்தசி திதி. உத்தரபல்குனி நட்சத்திரம் இரவு 7 மணி 36 நிமிடம் வரை, பின்பு ஹஸ்த நட்சத்திரம். மாகேந்திர யோக வணிஜகரணம். இன்றைய தினம் மாச சிவராத்திரி அப்படிங்கிறது. நாளைய தினம் விடியற்காலை, அதாவது சூரியோதயத்துக்கு முன்னாடி நரக சதுர்தசி ஸ்நானம் அப்படின்னு விசேஷமாக தீபாவளி ஸ்நானம் அப்படின்னு கார்த்தால எல்லாரும் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். தைலே லக்ஷ்மியர் ஜலே கங்கா அப்படின்னு மகாலட்சுமியானவள் எல்லா தைலத்திலையும் இருக்கா, நல்லெண்ணெயில வாசம் பண்றா, ஜலத்துல கங்காதேவி வாசம் பண்றான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிங்கிறதுனால தீபாவளி லீவு அப்படின்னு எல்லாரும் நல்லா தூங்கக்கூடாது. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்துண்டு சுமார் 3:30-4 மணிக்கெல்லாம் எழுந்துன்றோம். எழுந்து வெந்நீரில் எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணணும். தீபாவளி ஸ்நானம் நாளைய தினம் விடியற் காலை. ராகு காலம் இன்றைய தினம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை.